முருகனுக்கு அரோகரா. 2024 கந்த சஷ்டி விரதம். நாங்கள் வந்து திருச்செந்தூரில் போய் குடும்பத்தோடு இருந்தோம். 7 நாள் நாங்கள் அங்கே விரதம் இருந்தோம். காலையில் 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு போய் முருகனை தரிசிக்க போயிடுவோம். நாங்களாம் பெரியவங்க 3 மணிக்கு எந்திரிச்சு போனது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் என் பொண்ணு, அவளுக்கு 5 வயசு தான் ஆகுது. அவளை அந்த 3 மணிக்கு நாங்கள் எழுப்பி விட்டு அவளை கூப்பிட்டு போனோம். அவள் அழவே இல்லை. அது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. பொதுவாக வந்து அவள் மற்ற டேஸ்லலாம் வந்து அவள் தூங்கும்போது நாங்கள் எழுப்புனா அழுவா, சேட்டை பண்ணிக்கிட்டே இருப்பாள். ஆனால் அந்த 7 நாளுமே வந்து அவள் அழாமல் நல்லா கிளம்பி பட்டுப்பாவாடை போட்டு அந்த முருகனை தரிசிச்சுட்டு அப்புறம் நாங்கள் ரூமுக்கு வந்தோம். அப்போ அந்த கோயிலுக்கு நாங்கள் தரிசிக்க போகும்போது பாட்டு பாடிக்கிட்டு இருந்தோம். அந்த லைனில் நிற்கும் போது 3 மணி நேரம் நிற்கும் போது அவளும் கூட சேர்ந்து பாடுனா, முருகனை நல்லா சந்தோஷமாக கும்பிட்டா. அது வந்து எனக்கு வந்து முருகனே வந்து அவளுக்கு வந்து ஒரு அருளை கொடுத்த மாதிரி இருந்துச்சு. அவளை வந்து அவள் என் மகளை வந்து அவர் வந்து ஒரு பக்தையாக ஏற்றுக்கிட்ட மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ஏன்னா அவள் மற்ற நாள்லாம் அழுவா, அந்த 7 நாளுமே அழலை. அப்புறம் முருகனை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தா. நாங்கள் பாட்டு பாடும்போது கூட சேர்ந்து பாடுனா. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, முருகர் பக்தரை வந்து முருகன் தான் தேர்ந்தெடுக்கிறாரு. நம்ம இதிலே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 20 வயசு 25 வயசு வரைக்கும் சாமியே கும்பிடாம இருப்போம். திடீர்னு நம்ம வந்து முருகன் மேலே ஒரு அபரீத அன்பு வரும். அது என்னன்னே தெரியாது. ஏதாவது ஒரு சூழ்நிலை அப்போ அமையும். அந்த சூழ்நிலையை வச்சு நம்ம முருகன் மேலே ரொம்ப அன்பு வரும். ஒரே நம்ம அதுக்கு முன்னாடி வேற மாதிரி இருந்திருப்போம். அதுக்கப்புறம் நம்மளோட வாழ்க்கையே டோட்டலாக சேஞ்ச் ஆயிருக்கும். அப்படி முருகா முருகான்னு இருப்போம், அவரை பற்றியே பாடுவோம், அவரோட பாட்டே கேட்போம், அப்படிலாம் இருக்கும். அது என்னன்னா, அது வந்து நம்ம வந்து முருகரை வந்து நம்ம இஷ்ட கடவுளை நம்ம தேர்ந்தெடுக்கல, முருகர் வந்து நம்மளை வந்து அவர் பக்தராக தேர்ந்தெடுத்திருக்காரு. நம்ம பிறக்கும் போதே நம்ம தலையில எழுதியிருப்பாரு, இவன் வந்து என் பக்தர். ஆனா அதுக்கான சூழ்நிலை வரும்போது அவன் நம்ம வந்து அந்த பக்தரா மாறுவோம் அப்படிங்கிறது தான் அந்த அதோட அர்த்தம். இப்போ அருணகிரிநாதரே எடுத்துக்கிட்டோம்னா, அவர் வந்து அவர் முதல்லலாம் அவர் முருகனை பெருசா கும்பிடல. அவர் மேல இருந்து இந்த குதிக்கும் போதுதான் அவர் முருகா அப்படின்னு சொல்லி குதிச்சாரு. அப்பதான் வந்து முருகர் அவர் முன்னாடி தோன்றினாரு. ஆனா அப்ப வந்து அவரால் 1600 பாட்டு, 16,000 பாட்டு அவரை திருப்புகழ் படிச்சிருக்காரு. அவ்வளவு நாள் கும்பிடாத ஒருத்தர் அவரோட முடிவு காலத்துல முருகர் பக்தர் ஆகி அந்த திருப்புகழை படிக்கிறாருன்னா, அப்ப வந்து அது ஆல்ரெடி முதல்ல வந்து அவர் பிறக்கும் போதே முருகனால் அது வந்து எழுதப்பட்டது. இவன் வந்து தன் பக்தனா இருக்கணும், இவன் வந்து திருப்புகழ் எழுதணும், அந்த திருப்புகழை முருகர் பக்தர் எல்லாருமே படிக்கணுங்கிறத முருகன் முதல்ல முடிவு பண்ணி தான் அவரை படிச்சிருக்காரு. இந்த மாதிரிதான் எல்லா பக்தர்களுமே அவர் படைக்கிறாரு. இப்ப நீங்க வந்து முருகனை ரொம்ப அன்பா அவரை கும்பிடுறீங்க, திடீர்னு உங்க லைஃப்ல ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு, முருகன் மேல ஒரு அபரீத அன்பு வந்திருக்கு அப்படின்னா உங்களை வந்து அவர் வந்து ஒரு பக்தரா தேர்ந்தெடுத்திருக்காரு. அதுக்கு வந்து நீங்க முருகனுக்கு நன்றி சொல்லிக்கோங்க. என்னைய பக்தனா தேர்ந்தெடுத்ததுக்கு ரொம்ப நன்றி முருகா அப்படின்னு அவருக்கு நன்றி சொல்லிட்டு உங்களை எதுக்காக படைச்சிருக்காரு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்மளெல்லாம் வந்து பக்தரா தேர்ந்தெடுத்திருக்காரு. நம்ம மூலமா ஏதோ ஒண்ணு செய்ய நினைக்கலாம். அவர் வந்து மற்ற பக்தர்களுக்கு உதவி செய்ய நினைக்கலாம், இல்லை ஒரு கோயில் கட்ட நினைக்கலாம், ஏதோ ஒண்ணு இந்த மாதிரி ஏதோ தர்ம காரியத்துக்கு நம்மளை பயன்படுத்த முருகன் நினைச்சு நம்மளை படைச்சிருக்கலாம். அது என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்களால் உணர முடியும். அதை முயற்சி பண்ணி நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்ம பிறந்ததுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும்.
முருக பக்தரை வந்து முருகன் தான் தேர்ந்தெடுக்கிறாரு. முருக பக்தர்கள் வாழ்க, முருக இனம் வாழ்க, முருகர் வாழ்க, முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.